முன்பு இருந்ததை விட நம்மளுடைய ஆயுட்காலம் கூடியிருக்கு. பாரதியார் பாடும்போது முப்பது கோடி முகமுடையாள் அப்படின்னு சொல்லி இந்தியாவை பாடும்போது முப்பது கோடி முகமுடையாள் நாங்க இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி முகமுடையாள். பெரிய அளவுல நாம் எண் எண்ணிக்கை கூடியிருக்கு. அன்றைக்கு அவர் முப்பது கோடி முகமுடையாள்னு பாடுற அன்னைக்கு வந்து சராசரி ஆயுட்காலம்ங்கிறது வெறும் முப்பத்தேழு வயசு தான். முப்பத்தேழு வயது தான் அதிகபட்சம் வாழ்ந்த நாட்கள் வந்து முப்பத்தி ஏழு பேர் தான், முப்பத்தி ஏழு வயது தான் இருந்திருக்கு. நவீன அறிவியல், நவீன மருத்துவம், நவீன மருத்துவமோட பொது மருத்துவ சிந்தனைகள், பொது சுகாதார சிந்தனைகள், sanitation facility, public health develop ஆனது, எதிர் நுண்ணுயிரிகளினுடைய கண்டுபிடிப்புகள், எதிர் வேக்சின்களினுடைய கண்டுபிடிப்புகள், இப்படி பல விஷயங்கள் சேர்ந்து குறிப்பாக தாய்சேய் நலம் மிகச்சரியாக பராமரிக்கப்பட்டதுனால இன்றைக்கு இந்தியால தமிழ்நாட்டினுடைய சராசரி ஆயுட்காலம் வந்து எழுபத்தி மூணை தாண்டிடுச்சு. வயசு சராசரி வயசு கூடியிருக்கு, எல்லாருக்கும் தெரியும். எழுபத்தெட்டு எண்பது வயசு சாதாரணமா இன்னைக்கு அச்சீவ் பண்ண முடியும். ஆனா அந்த எழுபத்தெட்டு எண்பது வயதுல வைரமுத்து ஒரு கவிதையில எழுதியிருப்பாரு, அதாவது இருமிக்கொண்டே தும்மலுக்கு வைத்தியம் கொடுப்பவர் அப்படின்னு டாக்டரை பார்த்து. அது மாதிரி இருக்கு. இப்ப நான் இருமிக்கொண்டே உணவை பற்றி நலத்தை பற்றி பேசும்போது எனக்கு அவர் கவிதை ஞாபகம் வருது. மனிதன் தானே, இப்படி நகரும் போது இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள் வரத்தான் செய்யும், அதை பத்தி கவலை இல்லை. அதனால நம்ம ஒரு சராசரி ஆயுட்காலம் கூடுகிறது. ஆனால் சராசரி ஆயுட்காலம் கூடும்போது குவாலிட்டி ஆஃப் லைஃப் அந்த முதுமையில சரியாக வைத்துக் கொள்ள முடியுமா அப்படிங்கிறதுல நிறைய கேள்வி. குறிப்பா இந்தியாவுல தமிழகத்துல அந்த கேள்வி பெருகி கொண்டே இருக்கு. உங்களுடைய பெற்றோர்கள், சகோதரர்கள், உங்க அத்தா மாமா நிறைய பேர் அங்க இருக்கலாம். நீங்க அவர்களுக்கு இங்கிருந்து உதவி கொண்டிருக்கலாம். ஆனா அவர்களுடைய முதுமை ஒரு எழுபது வயது, அறுபத்தைந்து வயது, எழுபத்தைந்து வயதுல ஒரு குவாலிட்டியா இருக்கா, என்ன மாதிரி சிக்கல்களுக்குள்ள போறாங்கிறது நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இன்றைக்கு பதினஞ்சு வயசு இருபது வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் முன்பெல்லாதையும் விட மிக நல்ல ஒரு நியூட்ரிட்டிவான சாப்பிடக்கூடிய இளைஞர்கள் தான். அவர்களுடைய முதுமை சரியாக இருக்குமா, அவர்களுடைய முதுமையில நோய் இல்லாமல் இருக்க முடியுமா? இது ரெண்டாவது நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி. மூன்றாவது, இவ்வளவு வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல உளவியல் ரீதியாக அவர்கள் அக மகிழ்ச்சியோடு இருக்காங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க உடம்பு மிகச்சரியாக இருந்தாலும், நல்ல சிக்ஸ் பேக் உடம்பு இருக்கு, நல்ல ஒரு தொப்பையெல்லாம் இல்லாம, இல்ல பெண்களை ஜீரோ சைஸ் இடுப்புன்னு சொல்றவங்க ஜீரோ சைஸ் இடுப்பு இருக்கு, இதெல்லாம் வச்சிருந்தா மட்டும் ஆரோக்கியமா இருந்துட முடியுமா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் வந்து அகைன் ஒரு முக்கிய முக்கியமான கேள்வி, உள்ளம் நலமாக இருக்கிறதா, மனம் மகிழ்வாக இருக்கிறதா? இது வந்து மூணாவது இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. நாலாவது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி, கோவிட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? இந்த ரெண்டு பாயிண்ட் தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதாவது பிசிக்கலி ஃபிட்டா இருந்தா என்னுடைய இதயம் நல்லா எழுபத்தி ரெண்டு தடவை துடிக்குது கரெக்டா, என்னுடைய நுரையீரல் நல்லா இருபது தடவை நிமிஷத்துக்கு ஒருக்க மூச்சை இழுத்து வெளியே விடுது, என்னுடைய சிறுநீரகங்கள் எல்லாம் மிகச்சரியாக அவசியம் இல்லாத உடலின் கழிவுகளை வெளியேற்றுகிறது, இதெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னா நான் ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் சொன்னாங்க நைன்டீன் செவன்டில தான் அதை கண்டுபிடிச்சாங்க, இல்லை இல்லை பிசிக்கல் வெல்பீயிங்னஸ் மட்டும் பத்தாது, மென்டல் வெல்பீயிங்னஸ் நல்லா இருக்கணும், உடல் மிகச்சரியாக இருந்தால் பத்தாது, உள்ளம் சரியாக இருக்கணும்னாங்க. அதுக்காக நல்லா வந்து தியான பயிற்சி செய்ய, மூச்சு பயிற்சி செய்ய, மிகச்சரியாக ஒரு உளவியல் புரிதல்கள் நிறையா வச்சுக்கோ, இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல காலையிலையும் சாயந்தரமும் சரியா பிராணாயாம பயிற்சி செஞ்சவங்க, தியான பயிற்சியெல்லாம் செஞ்சவங்க, உடலையும் ஃபிட்டா வச்சிருந்த பல பேரை கோவிட் கொத்திட்டு போயிடுச்சு. அப்ப என்ன, மன உடம்பும் நல்லா இருந்தது, உள்ளமும் நலமா இருந்தது, அவங்களையும் எப்படி கோவிட் என்ன பண்ணுச்சு அப்படிங்கும்போது அப்பதான் வந்து ஒரு புதிய சொல் வந்து உலக சுகாதார நிறுவனம் அறிமுகப்படுத்துச்சு. அந்த சொல் என்ன அப்படின்னா one health, ஒற்றை நலம். இனிமேல் நலம் அப்படின்னா நீ வந்து பிசிக்கலா ஃபிட்டா இருந்தா மட்டும் பத்தாது, நீ உள்ளம் மிகச்சரியாக இருந்தால் மட்டும் பத்தாது, நீ எந்த இடத்துல நீங்க இருந்து பேசுறோம்னா இந்த நிலத்துக்கு கீழே, இந்த இடத்துல நிலத்துக்கு கீழே நெளிந்து கொண்டிருக்கக்கூடிய மண்புழு நலமாக இருக்கணும். இங்கே வந்து அது கிவி பழமோ அவக்காடாவோ உற்பத்தி தருவதற்காக அன்றாடம் முகம் தெரியாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை நுண்ணுயிரிகளும் நலமாக இருக்கணும். பக்கத்துல வேப்ப மரமோ இல்லை இங்க இருக்கக்கூடிய வந்து டீ ட்ரீ யூக்கலிப்டஸினுடைய மரமோ, அங்கு வரக்கூடிய சீகல் பறவையோ இல்லை என்றால் வேறு உள்ள ஆஸ்திரேலிய பறவையோ, அந்த பறவையெல்லாம் நலமாக இருக்கணும். இந்த பக்கத்துல ஆத்துக்குள்ள இருக்கக்கூடிய இல்ல கடலுக்குள்ள இருக்கக்கூடிய அது சால்மன் ஃபிஷ்ஷா இல்ல பொக்காமண்டி ஃபிஷ்ஷா எந்த மீனோ அந்த மீன்கள் நலமாக இருக்கணும். இந்த மீன், இந்த பறவை, இந்த பட்டாம்பூச்சி, இந்த மரத்தின் பூ, இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழு, நுண்ணுயிரி, இவையெல்லாம் நலமாக இருந்தால் நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும். இதுதான் one health அப்படிங்கிற கற்பிதத்தை வெகு சமீபமாக கோவிடுக்கு அப்புறம் இந்த உலகம் கற்றுக் கொடுத்த விஷயம். அதனால இனிமேல் இந்த முன்னூத்தி அறுபது டிகிரியில எல்லாம் நலமாக இருப்பதற்கான நகர்வு தான் இனிமேல் நமக்கான மிக மிக முக்கியமான ஆயுதம். வள்ளுவாசான் அவர்கள் இந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் போது, ஆனா கொஞ்சம் இப்ப யோசிச்சு பார்த்தா பகுத்துண்டு பல்மனிதர் ஓம்புதல்னு அவர் சொல்லலையே, பல் உயிர் ஓம்புதல்னு சொல்லியிருக்கார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், பிற உயிர்களுக்கும் நீ வந்து உணவளிக்கணும், பிற உயிர்களையும் சரியாக வைத்துக் கொள்ளணும், இவற்றையெல்லாம் சேர்த்து செய் சரியாக வைத்துக் கொள்வதுதான் நூலோர் சொல்லிய எல்லாவற்றிற்கும் தலை அப்படின்னு சொன்னது வந்து வள்ளுவனுடைய புரிதல்.
அந்த புரிதல இருந்து வந்த அந்த எச்சம் தான் நம்ம எல்லாருமே. அந்த வள்ளுவனுடைய எச்சம், அந்த தமிழ் சமூகத்தினுடைய அப்படியே தொடர்ச்சியா வந்த நம்ம கொஞ்ச நாளமா அதை விட்டுட்டோம். எல்லாத்தையும் ஆந்த்ரபோசென்ட்ரிக் அப்படிம்பாங்க, மனிதனை மையப்படுத்திய வாழ்வாக நம்ம மாத்திட்டோம். எப்ப இருந்து நியூட்டன் ஆப்பிள் விழுந்ததுல இருந்தோ, இல்ல ஐன்ஸ்டீனுடைய ஈசிக்குடைய எம்சி ஸ்கொயருக்கு அப்புறமோ, இல்ல அதுக்கப்புறம் வந்து அலெக்சாண்டர் ஃபிளெமிங்குடைய பென்சிலினுக்கு அப்புறமோ, ஏதோ சில ஒரு மிகப்பெரிய உலகை மாற்றிய இன்வென்ஷன்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க இந்த உலகம் எனக்கானது, இந்த உலகத்துல நான் நலமாக இருக்க, நான் நல்ல ஆடை உடுத்தணுங்கிறதுக்காக, நான் நல்ல ஒரு குளிரூட்டப்பட்ட அறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக, என் நாவிற்கு சுவையான உணவுகளை நான் சாப்பிட வேண்டும் என்பதற்காக, பருத்து செழித்து வளரக்கூடிய பப்பாளி எனக்கு வேணும்னு நினைச்சதுக்காக இந்த மண்புழு, இந்த நுண்ணுயிரி, இந்த பறவை, இந்த மா மீன்கள் அத்தனையும் நாம் சிதைத்து விட்டோம். அதுதான் வந்து கோவிடாக திருப்பி அடிச்சு. நிறைய பேருக்கு நமக்குள்ளேயே கேள்வி இருக்கு, இதெல்லாம் மேன் மேடு வைரஸா சார், சீனாக்காரர்கள் கொண்டு வந்துட்டாங்களா சார், இது வந்து ஒரு பெரிய யுத்தமா, மைக்ரோசாஃப்ட் இவங்கெல்லாம் பண்றாங்களா, இப்படிலாம் பல கேள்வி, பல கான்ஸ்பிரசி தியரி வந்துக்கிட்டே யாராவது எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ஒரு விஷயம் உறுதி, மனிதன் சூழலில் மீது நடத்திய வன்முறைதான் இதற்கான அடிப்படை காரணம். அதை முத முதல்ல சொன்னது யார் தெரியுமா? முத முதல்ல அந்த ஜூனோசிஸ் அப்படிங்கிற அந்த வைரஸ் விலங்கிலிருந்து மனிதனை வந்து தாக்கலாம் என்று முதல் முதலில் கண்டுபிடித்தது பிரிஸ்பேன்ல இருந்த ஒரு பிரிஸ்பேன்ல இருந்த ஒரு குதிரை லாயத்தில் நடந்த ஒரு குதிரைகளின் மரணம். ஒரு எழுபத்தி ரெண்டு குதிரை செத்து போச்சு. ஒரு ஆறு ஏழு குதிரையை மேய்த்த ஒரு வெட்டினரி டாக்டர் உட்பட ஒரு ஆறு ஏழு பேர், நாலஞ்சு பேர் என்னமோ அவங்க வந்து இறந்து போனாங்க. ஹென்ட்ரா அப்படிங்கிற வைரஸ், அந்த ஹென்ட்ரா வைரஸ் தான் வந்து முத முதல்ல இப்படி நடக்கலாம்டா, கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சம்பவம் நடந்தப்ப மடமடன்னு ஒரு அஞ்சாறு குதிரைகள் இறந்து போது, எல்லாம் பந்தய குதிரைகள், பல கோடி ரூபாய் முதலீடு போட்டு வளர்த்த குதிரைகள் டக்கு டக்குன்னு இறந்து போனப்ப எல்லாரும் முதல்ல இங்க என்ன எழுதுனாங்க அப்படின்னா, இதெல்லாம் இன்சூரன்ஸ்காரங்க ஏதோ பண்றாங்க, குதிரையை சாகடிச்சு அந்த லாப நட்டத்தை பாக்குறதுக்காக பண்றாங்க அப்படிதான் முதல்ல இங்கேயும் அப்படிதான் எழுதிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசாங்கம் கொஞ்சம் விழிச்சுக்கிட்டு இல்ல இல்ல சடனா நடக்குதே அப்படின்னு சொல்லி பல ஆய்வாளர்களை வர வைத்து கண்டுபிடிச்சு பாக்குறதுக்குள்ள அதை தன் குழந்தை போல் பாதுகாத்து கொண்டிருந்த அந்த குதிரையினுடைய அந்த லாயத்தினுடைய முக்கியமான அந்த நிர்வாகி இறந்து போறாரு, அவர் மனைவி இறந்து போறாங்க. அப்பதான் கண்டுபிடிச்சாங்க, இல்ல இல்ல சம் புது வைரஸ் வருதுன்னு. அப்ப அந்த வைரஸ் தான் ஹென்ட்ரா வைரஸ். spill over அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, வாசிக்க ஆர்வம் உள்ளவங்க அந்த spill over அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள், மிக மிக முக்கியமான புத்தகம். அந்த புத்தகத்துல வந்து spill over புத்தகத்துல ஆஹ் இப்படி எல்லாத்தையும் எபோலா எப்படி வந்துச்சு, திடீர்னு மத்திய ஆஹ் ஆப்பிரிக்கால ஒரு ஐயாயிரம் சிம்மன்சி செத்து போச்சு. திடீர்னு சிம்மன்சி ஏன்டா சாகுது அப்படின்னு பார்த்த அப்புறம் பார்த்தா கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ஆப்பிரிக்க நண்பர்கள் இறந்து போறாங்க. அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறான் எபோலான்னு ஒரு வைரஸ் வந்து அங்க இருந்து இங்கே வருது. இப்படி ஒன்னொன்னா சார்ஸ், மெர்ஸ், நமக்கு முன்னாடி வந்த சார்ஸ் வைரஸ் பத்தி தெரியும், மிடில் ஈஸ்ட்ல இருந்து வந்த ரெஸ்பிரேட்டரி வைரஸ் வந்து இப்படிலாம் அந்த வைரஸ்கள் வர வர ஆரம்பிச்சு, அப்ப அந்த spill over புத்தகம் எழுதினவர் வந்து, நான் பேரே மறந்துட்டேன், சம் டேவிட் பேர் வரும். அந்த புத்தகம் ரொம்ப பிரபலமான பேர், கூகுள் பண்ணீங்கன்னா தெரியும். அந்த ஆசிரியர் வந்து கடைசியா அந்த கட்டுரையை முடிக்கும் போது என்ன சொன்னார்னா, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கப்பா, இது மாதிரி டக்கு டக்குன்னுலாம் காப்பாத்திடுற மாதிரி எல்லா தடவையும் நடக்காது. சில நேரங்களில் ஒட்டுமொத்த மனித இனத்தையே அழிக்கக்கூடிய வைரஸ்கள் வரலாம், உலகத்தையே பூட்ட வேண்டிய சூழல் வரலாம், விமானம் கப்பல்கள் பயணிக்க முடியாத ஒரு சூழல் வரலாம் அப்படின்னு எழுதினார். அந்த புத்தகம் எக்கச்சக்கமா விற்று தீர்த்தது. ஆனால் பல பேர் அவரை வந்து விமர்சித்தார்கள். நான் லூசாடா நீ, இப்படிலாம் நடக்குமா, எவ்வளவு பெரிய அறிவியல் இருக்கு, எவ்வளவு பெரிய சயின்ஸ் இருக்கு, அதெல்லாம் நம்ம நடக்குமான்னு எழுதினாங்க. அந்த புத்தகம் வெளியான ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அவர் ஒன்றும் சோசியம் சொல்லலை, அவர் அறிவியலின்பார் சில ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தினார். அப்ப வந்து என்னெல்லாம் அவர் சொன்னார் அது பூரா நடந்தது, உலகம் பூட்டப்பட்டது. ஆனால் மறுபடி பல்வேறு அறிவியலின் துணை கொண்டு அது மீண்டெழுந்து இன்னைக்கு நாமெல்லாம் உட்கார்ந்துருக்கோம். சில நேரங்களில் காலியான ஒரு ஒரு சில இருக்கைகளை நான் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோணும், ஒருவேளை அவர் இருந்திருந்தால் இன்றைக்கு அந்த இடத்தில் உட்கார்ந்திருப்பாரா? அந்த ஒரு சிந்தனையை காலியான இருக்கைகள் பல நேரம் மனதில் உண்டாக்கும். எத்தனை பேரை இழந்தோம் நம்ம. அதில் நாம் கற்றுக்கொண்ட விஷயம் என்னன்னா அந்த one health தான். உகான்ல இருந்து கிளம்பிச்சா, எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்தது, யார் அதற்கு பணம் கொடுத்தாங்க, இப்படிலாம் பல கேள்விகள் இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, மறுபடி மறுபடி இந்த ஜுனோசிஸ் வைரஸ், ஜுனோசிஸ்ங்கிற வைரஸ் நோய்கள், விலங்கிலிருந்து மனிதனுக்கு உள்ளாக வரக்கூடிய நோய்கள் எல்லாமே மறுபடி மறுபடி தன்னை உருமாற்றிக்கொள்ளும். போலியோ தன்னை உருமாற்றிக் கொள்ளாது, ஸ்மால் பாக்ஸ் தன்னை உருமாற்றிக் கொள்ளாது, ஒரு தடவை போயிடுச்சுன்னா இனிமேல் வராது. ஆனால் இந்த மாதிரியான எம்ஆர்என்ஏ வைரஸஸ் வந்து எப்படி வேணாலும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு. நான் சொன்ன அந்த முதல் மூணு தடவை மூணு விஷயத்தை தாண்டி நாலாவது நமக்கு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, மறுபடி கோவிடோ கோவிட் மாதிரியான ஒரு கம்யூனிகபிள் டிசீஸ் வருவதற்கான சாத்தியத்தோடு தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அது வரலாம், வராமல் போகலாம், அடுத்த தலைமுறைக்கு வரலாம், இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு வரலாம், இல்லை அடுத்த அஞ்சு வருஷத்துல கூட வரலாம். மருத்துவ ஆய்வின் மீது அக்கறை உள்ள, ஆய்வின் மீது சற்று ஆர்வம் உள்ளவர்கள் போய் நீங்க நோண்டி பார்த்தீங்கன்னா தெரியும், பெரு மருத்துவ நிறுவனங்கள் அத்தனையும் இன்னைக்கு பல பில்லியன் டாலர்ல வேக்சின்கள் ரிசர்ச்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் நிறைய மருத்துவ விஞ்ஞானிகளிடம் நேரடியாக பேசுவதற்கு கூட எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்கள்ட்ட எல்லாம் பேசுனா அவங்கெல்லாம் சொல்றது அதான், சார் இன்னொரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்ல இது மாதிரி வரலாம், எங்க கம்பெனில இந்த ஒர்க் பெருசா போயிட்டு இருக்கு, இது பெரிய லெவல்ல இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க ரொம்ப சாதாரணமாக சொல்வதை நான் காதார கேட்டிருக்கிறேன். எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு புதிய கம்யூனிகபிள் டிசீஸ் வரும்போது அதுக்குள்ள இவங்க vaccine கொண்டு வராங்க, அதை வந்து தடுக்கிறாங்க, அது வேற கதை, அது என்ன வேணாலும் நடக்கட்டும். அப்படி ஒருவேளை அந்த மாதிரியான நோய்கள் வரும்போது நம் உடலினுடைய adaptive immune system, innate immune system உடம்புலயே இருக்கு. பிறக்கும் போதே நமக்கு வெள்ளணுக்கள் இருக்கு, நமக்கு எலும்பு மஞ்சையில நிறைய எண்ணிக்கைகள்ல நிறைய அணுக்கள் வந்து பாதுகாப்பிகளாக நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் புதிதாக ஒரு வைரஸ் வந்தா, புதிதாக ஒரு அலர்ஜன் வந்தா, அதை எதிர்கொள்வதற்கான கட்டமைப்பை உருவாக்குற திறன் நம்ம உடம்புல இருக்கு. அப்படி அதை உருவாக்குறதுக்கு பேர் தான் அடாப்டிவ் immune system. அந்த அடாப்டிவ் immune system சரியாக இருக்க வேண்டுமானால் நண்பர்களே, நம் உணவு சரியாக இருக்க வேண்டும். நம்ம இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லக்கூடிய சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு இவற்றுக்கெல்லாம் என்ன சிகிச்சை நம்ம எடுத்துக்கொண்டிருந்தாலும் அவற்றை மிகச்சரியாக கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு நம் உணவு சரியாக இருக்க வேண்டும். அப்போ கம்யூனிகபிள்ல நம்மளுடைய உடல் எதிர்ப்பாற்றலுக்கு அவசியமானதும் உணவு தான் இருக்கு. நான் கம்யூனிகபிள்ல என்ன வைத்தியம் பண்ணிக்கிட்டாலும் அதை சரியாக நம் உடலில் அந்த மருந்துகளினால் நம் உடல் மிகச் செம்மையாக மாற வேண்டும் என்றாலும் நம் அடாப்டிவ் immune system நல்லா இருக்கணும். இந்த ரெண்டுக்கும் நம்ம கையில இருக்கிற விஷயம் வந்து உணவு தான். அதற்காகத்தான் இவ்வளவு மெனக்கடல், அதற்காகத்தான் இந்த கூடுகை, அதற்காகத்தான் இந்த புரிதலை சற்று. நான் ஒன்றும் நான் பெரிய நியூட்ரிஷனிஸ்ட் கிடையாது, நான் ஒரு பெரிய டயட்டீஷியன்ஸ் கிடையாது. நான் எனக்கு என் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்ததை, நான் வாசித்த புத்தகங்களில் அந்த நூலாசிரியர்கள் சொன்ன விஷயங்களை என் மொழியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கேன்.